எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வேறொருத்தர் அனுப்பியிருந்ததை அவருடைய பதிவில் பார்த்தேன், முழுவதுமாக படித்தேன். அது எதை பற்றியது என்றால், தமிழை வளர்த்தவர்கள் பிராமணர்கள் என்ற தான் அதனுடைய கருத்து. அதுதான். அதுக்கு நான் ஒரு பதிலையும் அவருக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன். பொதுவாக நான் அவருக்கு பதில் அனுப்புறதில்லை. அவர் நல்ல மனிதர், பல விஷயங்கள் தெரிந்தவர், அரசு உத்தியோகத்தில் இருந்தவர். அதிற்கு இந்த பிராமணர்கள் என்று வரும்பொழுது எங்கிருந்து அவர்கள் வந்தார்கள் என்ற கொஞ்சம் சற்று ஆராய்ந்தால், மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்கள் தான். அவர்கள் அந்த கங்கை சமவெளியில் வாழ்ந்தவர்கள். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் முடிந்ததற்கு பிறகு அங்கே வந்தவர்கள் ஆரியர்கள். ரிஷிகள் எல்லாம் அந்த இமயமலை காடுகளில் வாழ்ந்த ரிஷிகள். இந்த ஹரித்வார், கங்கை சமவெளி, ஹரியானா, இந்த இடங்கள் தான் அந்த சிந்து நதிக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அந்த பக்கம் போனால் பாகிஸ்தான், கராச்சி இப்படிலாம் வந்துடும். அப்படி வாழ்ந்த அவர்கள் பிராமணர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஆரியர்கள் தான். அவர்கள் அங்கிருந்து வடக்கிலிருந்து கிழக்கே இடம் மாறி தமிழகத்திற்கு வந்துள்ளார்கள். அப்பொழுது எல்லா சாதியினருமே இருந்தனர். அதிலே ஆழ்வார்கள் அவர்களெல்லாம் பிராமணர்கள். அந்த நாயன்மார்கள் அவர்களில் ஒரு சிலர் பிராமணர்கள். இந்த சங்க காலத்தில் பலர் பெயரை குறிப்பிடுகிறார். திருமூலர், திருமூலர் அல்ல, தொல்காப்பியர், திருவள்ளுவர், இன்னும் பல பெயரெல்லாம் வச்சு இவர்களெல்லாம் பிராமணர்கள் என்று. அந்த காலத்தில் அவர்கள் சங்க காலத்தில் பிராமணர்கள் இல்லவே இல்லை எனக்கு தெரிந்தவரை. ஏனென்றால் அங்கிருந்து சங்க காலம் என்பது ஒரு பதினஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்பு. தமிழ்மொழி சுமார் ஒரு அறுபதாயிரம் வருடத்துக்கு மேலாக பேசப்பட்டு வருகிறது.
திராவிட இனம்தான். இந்த சத்ரபதி சிவாஜி காலத்தில் சரஸ்வதி மஹால் என்று பல நூல்களை அவர் வைத்து பணம் கொடுத்து எல்லாவற்றையும் வாங்கி ஒரு நூலகத்தை வைத்தார். சரஸ்வதி மஹால் பல மொழிகளில் இருக்கும். சாங்கிருத்தியாயன் என்ற ஒரு இருக்கிறார். அவரை பற்றி ஒரு நூல் படித்தேன். அது எதை பற்றி என்றால், ஓல்காவிலிருந்து கங்கை வரை என்ற ஒரு நூல். அவர் முதலில் வங்க மொழியில் எழுதினார். பிறகு பல மொழிகளில் மொழி மாற்றம் செய்து வந்தது. அதை நான் படித்துள்ளேன். அப்பொழுது வாழ்ந்தவர்கள் இந்த ரிஷிகள், அவர்களுடைய பண்பாடுகள், மொழிகள். மொழி அப்போது எதுவுமே கிடையாது. சமஸ்கிருதம் பேசப்படவில்லை, ஆனால் இருந்தது, அவர்களுக்குள்ளே இருந்தது. பிற்காலத்தில் தான் அதெல்லாம் எழுதப்பட்டது. அந்த வகையில் அவர்களெல்லாம் பிராமணர்கள் அல்ல. எப்பொழுது பிராமணர்கள் என்றால், மனு அவன்தான் நாலு வர்ணமாக பிரித்தான். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்று. அது எல்லாம் இந்த சங் வேத காலத்தில் தான். மனு மனு என்ற ஒரு அரசன் தான் அவன் ஆண்டான் அந்த காலத்தில்தான். அதன் பிறகுதான் இந்த பிராமணர்கள் வந்தார்கள். அவர்கள் யாகம் நடத்துவதுதான் வேலை, பலியிடுதல். அவர்கள் ரிஷிகள் தான் அவர்கள் அந்த காலத்தில். அவர்கள் பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இப்படித்தான் இந்த பிராமணர்கள் பற்றி அவர்கள் என்ன இலக்கியத்தில் பங்கு, தமிழ் மொழியில் என்ன பங்கு என்றால், இந்த ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்த ஆழ்வார்கள், சில நாயன்மார்களில் சில பிராமணர்கள், ஆதிசங்கரர், மத்துவாச்சாரியார், ராமானுஜர், இவர்களெல்லாம். அதைவிட மிக சிறப்பாக பக்தி இலக்கியத்தில் தான் இது எல்லாமே நடந்தது ஏழாம் நூற்றாண்டில். அதிகமாக இராமலிங்க அடிகள் தமிழில் பல திரு எழுதியுள்ளார். அவர் ஆறாம் திருமுறை வரை எழுதியுள்ளார். இப்படி அவர்கள் எல்லோருமே தேவநேய பாவாணர், விக்டர், இன்னும் பலர் சொல்லலாம். அவர்களெல்லாம் தமிழுக்காக அவருடைய பங்கு மிக அதிகம். வேர்ச்சொல் மூலம் அவர்கள் தமிழை வளர்த்தார்கள். இன்றளவும் சங்க காலத்தை தொட்டு சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் கீழடி நாகரிகம் வரை அங்கெல்லாம் பிராமணர்கள் யாரும் இல்லை, உழைப்பாளிகள் தான். ஒரு பல்கலைக்கழகமே இருந்தது என்றால் நாலந்தா பல்கலைக்கழகம். அது போலவே பாகிஸ்தானிலும் ஒரு பல்கலைக்கழகம் இருந்துள்ளது. அப்படியெல்லாம் அவர்களெல்லாம் படித்தவர்கள் தானே. பாலி மொழியில் எழுதினார்கள், உருதுவில் எழுதியிருக்கிறார், உருதி கவிஞர்கள் பல எழுதியிருக்கிறார்கள். இப்படி அது நீண்டு கொண்டே போகலாம். அதற்காகத்தான் ஒரு பதிவாக நான் அவருக்கு பதில் எழுதினேன். அதே தான் இந்த கருத்துக்களும் இதில் அடங்கியிருக்கும். அதிகமாக பள்ளி என்று சொல்லக்கூடிய இடமே சமணர்கள் கொண்டு வந்ததுதான் பள்ளிக்கூடம், படிப்பதற்காக. பௌத்தர்கள் அவர்கள் நாலந்தா பல்கலைக்கழகத்தை, அப்பொழுது பாலி மொழிதான், பாலி மொழிதான் இவர்களும் பேசினார்கள். சமணர்களும் தமிழ்நாட்டுக்கு ஊடுருவினார்கள். இந்த சமணர்களை எல்லாம் அழித்தார்கள் பிராமணர்கள். குறிப்பாக இந்த சம்பந்தர், அதை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கிறது. எனவே பிராமணர்களின் பங்கு எவ்வளவு என்றால் மிக குறைவாகத்தான் இருக்கும். என்னுடைய மதிப்பீட்டில் அதிகமாக இருக்காது. இந்த சங்க காலத்தில் பிராமணர்கள் இருந்தார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இவர்கள் சொல்லக்கூடிய திருவள்ளுவரும் தொல்காப்பியரும் பிராமணர்கள் என்று யாரோ ஒருத்தர் எழுதியிருக்கிறார், தெரியாது. அதனால்தான் நான் அந்த ஒரு பதிவை நான் செய்கிறேன்.